தெரிவித்துக் கொள்கிறேன். ஆர்ப்பாட்ட ஒருங்கிணைப்பாளர் எஸ். அழகர்சாமி பாண்டியன், மண்டல செயலாளர் சென்னை அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். மற்றும் தலைமை சமத்துவ காவலர் டாக்டர் பாலை பட்டாபிராமன் அவர்கள், மாநில தலைவர் வளரும் தமிழக கட்சி அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். அஞ்சா நெஞ்சம், எதற்குமே அஞ்ச மாட்டார் பாலை பட்டாபிராமன் அண்ணன் அவர்கள். யார் உதவி கேட்டு எப்பொழுது சென்றாலும் அனைவருக்கும் உதவி செய்வார். அதே போல இந்த சென்னை மாநகரில் உள்ள அனைத்து சங்கங்கள், இயக்கங்கள், கூட்டமைப்புகள் அனைவருக்கும் எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா அன்னை சொன்னாங்க, வந்து கேட்டோன்னே சென்னை மாநகரத்தில் உள்ள அனைவரும் நல்ல உதவி செஞ்சேன்னு சொன்னாங்க. அவங்களுக்கும் எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் கண்டன பேருரையாற்றிய பா. இமான் சேகர் அவர்கள், இமான் சேகர் அவர்கள் வந்து எங்க எந்த பொது நிகழ்ச்சிகள் நடந்தாலும் அங்கே போய் நம்முடைய சமுதாய வரலாற்றை எடுத்துக்கூறும் அவர் ஒரு அஞ்சா நெஞ்சர் என்பதில் யாருக்கும் ஒரு அச்சம் வேண்டாம். ஏன்னா அவ்வளவு தெளிவாக அவர்கிட்ட நம்ம பல கதைகள் கேட்டோம்னா மிக தெளிவாக எல்லாமே எடுத்து சொல்வார். எனவே அவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் இங்கு வந்திருக்கும் என் இனமான இனிய சொந்தங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று உங்களிடம் சிறிது உரையாற்றலாம் என்று நினைக்கிறேன். சேர சோழ பாண்டிய வம்சத்தை நாம் சேர்ந்தவர்கள். சேரன் என்ன சொல்வார்? சொல்வதில் மிகவும் கெட்டிக்காரர் வந்து சேரன். சொல்வதில் மிகவும் கெட்டிக்காரன் சேரன். சொல்வதைத்தான் செய்வார் சோழன். பயப்படாத பாண்டியர்கள். நாம் வந்து பயப்படாத பாண்டிய வம்சத்தை சேர்ந்தவர்கள் என்பதில் யாருக்கும் எந்த விதமான ஒரு ஐயமும் வேண்டாம். இப்பொழுது நாம் இங்கு ஏன் இருக்கிறோம் என்பது ஒரு நோக்கம் அல்ல. எதற்காக இருக்கிறோம், எதற்கை உற்று நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் கவனிக்க வேண்டும். பட்டியல் வெளியேற்றம் நம்முடைய ஒரு பெரிய கடமையா இருக்குது. பட்டியல் வெளியேற்றம் நம்ம ஈஸியாக சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம வந்து சேர சோழ பாண்டிய பரம்பரையை சேர்ந்த நாம் வந்து நம்முடைய வரலாற்றை தெரிந்து கொண்டால் மட்டுமே நம்முடைய வரலாற்றை மீட்டெடுக்க முடியும். எனவே தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் அனைவரும் முதலில் நீங்கள் நம்முடைய வரலாற்றை கற்று தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் வந்து 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே பட்டங்கள், பரிவட்டங்கள், கோவில்கள்ல மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் 4 வழி இருக்குது. 4 கோபுரத்திலும் 4 வழிகள் இருக்கிறது. அதில் முதல் வழி நம்ம தான் செல்வோம். தேவேந்திர குல வேளாளர் மக்கள் மட்டும்தான் செல்வோம். திருப்பரங்குன்றத்தை எடுத்துக்கொண்டால் திருப்பரங்குன்றத்தில் வைர தேர் இருக்கு. அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? அந்த வைர தேர் தேவேந்திர குல வேளாளர்களுடைய அடையாளம்.
திருப்பரங்குன்றம், பழனி, பழனி செப்பேடு சொல்லுது உங்களுக்கு. பழனி செப்பேடெல்லாம் நீங்க கண்டிப்பா தெரிஞ்சு கொள்ள வேண்டும். நம்முடைய இளைய சமுதாயத்திற்கு நம்முடைய வரலாற்றை கொண்டு செல்வது நம்முடைய எழுத்தாளர் ஐயா ஞானசேகரர் அவர்கள், குருசாமி சித்தர் அவர்கள் 1919ற்கு பின்னாடி எழுதப்பட்ட நூல்களை நீங்கள் கற்றுக்கொண்டால் நம்முடைய வரலாறை மீட்டெடுக்க முடியும். நம் வரலாறு தான் நமக்கு முக்கியம். வரலாறு தெரியாம நம்ம ஏதோ கூட்டம் போட்டா நம்ம ஆர்ப்பாட்டம் பண்ணோம் அப்படின்றது நமக்கு பெருமை சேர்க்காது. அதே போல நம்முடைய விகிதாசாரத்தின் அடிப்படையில் நமக்கு இடஒதுக்கீடு உண்டு. அந்த இடஒதுக்கீடை யாருனாலும் மாற்றவே முடியாது. இடஒதுக்கீடெல்லாம் இல்லாம போயிடும், எஸ்சியை விட்டு வெளியேறோம் அப்படின்னு சொல்றீங்க. இப்போ கேரளா, பீகார் அந்த அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஜாதி வந்து பிசியில தான் இருக்கும். 1936 விஜயநகர பேரரசுக்கு பின்னாடி அரசியல் சூழ்ச்சியின் காரணமாக நாம் வந்து அட்டவணை தான். பட்டியல் என்பது 76 ஜாதிகள் அடங்கிய ஒரு அட்டவணை. அந்த அட்டவணையில் நாம் சேர்க்கப்பட்டோம். எனவே 1936க்கு முதல் நாள் வரை நாம் வந்து தேவேந்திர குல வேளாளர்கள், பள்ளர்கள் தான். நாம் நெல்வரியை கட்டியிருக்கோம். நம்ம வந்து நெல்லின மக்கள், நெல்லுக்கு சொந்தக்காரர்கள். நாம் வந்து தேவேந்திர குல வேளாளர் என்பதற்கு அர்த்தம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நம்முடைய தேவேந்திர குல வேளாளர்கள் வந்து யார்? தேவேந்திர குல வேளாளர்கள் போருக்கு சொந்தக்காரர்கள். தேவேந்திர குல வேளாளர்கள் போருக்கு சொந்தக்காரர்கள். படைத்தலைவர்கள். அவர் வந்து படைக்கு வந்து மிக தலைவர்களாக இருந்திருக்கார்கள். படை தலைவர்களாக நாம் இருந்திருக்கோம். அது மட்டுமல்ல, மூன்றாவதாக நாம் வந்து ஆன்மீக சன்மார்க்கத்தை உருவாக்கியவர்கள். திருஞான சம்பந்தர் அவங்களாம் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவங்களாம் ஆன்மீகத்துல வந்து நாம் வந்து தேவேந்திர குல வேளாளர்கள் ஏருக்கும் போருக்கும் சொந்தக்காரர்கள், இறை வழிபாட்டுக்கு சொந்தக்காரர்கள், பரிவட்டங்களுக்கு சொந்தக்காரர்கள். எனவே தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் அனைவரும் நாம் வந்து ரொம்ப சிந்தித்து செயல்பட வேண்டும். ஏன்னா ஊர் ரெண்டு வட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம். எனவே நாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். நாம் வந்து நிறைய ரத்தம் சிந்திட்டோம், எத்தனையோ படுகொலைகளை நம்ம பார்த்துட்டோம். அதெல்லாம் நீங்க வந்து இப்ப கண்டுக்கவே கூடாது. இப்ப எதுக்கு நீங்க போறீங்க? ரத்தம் சிந்தியாச்சு, படுகொலைகளா பார்த்தாச்சு. இப்பொழுது நாம் வந்து சிந்திக்க வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். நாம் வந்து பட்டியலை விட்டு வெளியேற வேண்டும். பட்டியலை விட்டு ஏன் வெளியேற வேண்டும்? நமக்கு வேலை வாய்ப்பெல்லாம் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு சிலர். அவங்க வந்து ஜாதியை சொல்றதுக்கு பயந்துக்கிட்டு வேற இதுல சேர்ந்துக்கிட்டாங்க, வேற அமைப்புல போய் சேர்ந்துக்கிட்டாங்க. அதனால அந்த அமைப்புல இருக்கிறவங்களை வந்து நீங்க பட்டியலில் வெளியேற்றம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எனவே அதெல்லாம் நீங்க கருத்துல கொள்ள, மாணவர்களுக்கு தான் நான் சொல்றேன், எங்க போனாலும் உங்களுக்கு மார்க்கு தான் உங்களுக்கு பேசும். அந்த இடத்துல போய் நீ என்ன ஜாதின்னு கேட்டாங்க, அதெல்லாம் போயிடுச்சு. தேவேந்திர குல வேளாளர் என்ற உட்பிரிவுகளை நமக்கு அமைத்து கொடுத்த நம்முடைய பாரத பிரதமர் அவர்களுக்கு நம்ம நன்றி கடன் பட்டிருக்கோம். பாரத பிரதமருக்கு நீங்க நன்றி சொல்லணும்னா நல்லா ஒரு கை தட்டலாம்.
ஏன்னா தேவேந்திர குல வேளாளர் என்று அறிவித்த நரேந்திரன் நீங்க தேவேந்திரன் நான் அப்படின்னு சொன்னாரு. அவருக்கு நம்மளுடைய மிகப்பெரிய பாராட்டுகள் சொல்லலாம். நம்முடைய திருவிழா காலங்கள்ல நம்மளையெல்லாம் அந்த ஜாதிக்காரன் கூப்பிட அப்படின்னாங்க. ஆனா இப்ப எல்லாம் அப்படி கிடையாது. எங்க போனாலும் தேவேந்திர குல வேளாளர் மக்களை அழைத்து வாருங்கள் என்று கூறும் அளவிற்கு நமக்கு கொடுத்து விட்டார்கள். எனவே மத்திய மாநில அரசிடம் நாம் பணிவாக கேட்க வேண்டும். அதே மாதிரி நம்முடைய தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் அனைவரும் அனைத்து கட்சியிலும் நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். எனவே எந்த ஒரு பொது மேடைகளிலும் பொது கூட்டங்களிலுமே நீங்கள் எந்த கட்சியும் பறைசாற்றக்கூடாது, தரக்குறைவாகவும் நீங்கள் பேசக்கூடாது. ஏன்னா அனைத்து கட்சியிலுமே நம்ம பயணிக்கிறோம். எனவே நம் உறவுகள் அனைவரும் பட்டியலை விட்டு வெளியேற்றுவதில் மட்டும்தான் நம்முடைய முன்னெடுப்பு இருக்க வேண்டும். நான் சொல்றதை மட்டும் நீங்க பின்னாடி ஒரு தடவை சொன்னீங்கன்னா என்னோட வெளியே முடிச்சுக்கிறேன். பட்டியலின விலங்கடிப்போம். சொல்லுங்க. பட்டியலின விலங்கடிப்போம்.
பட்டியலின விலங்கடிப்போம்.
பட்டியலின விலங்கடிப்போம்.
பட்டியலின விலங்கடிப்போம்.
கயவர்களை முறியடிப்போம்.
கயவர்களை முறியடிப்போம்.
கயவர்களை முறியடிப்போம்.
கயவர்களை முறியடிப்போம்.
விண் அதிர குரல் எழுப்பி வீரமுடன் அணி திரள்வோம்.
குரல் எழுப்பி
விண்ணதிர குரல் எழுப்பி வீரமுடன் அணி திரள்வோம். நன்றி, வணக்கம். எனக்கு வாய்ப்பளித்த வளரும் கட்சி.
நன்றி மேடம், நன்றி.